ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணியம். கோவிந்த அபிஷேகா, கோவிந்த பட்டாபிஷேகம் என்கிற தலைப்பில் இருக்கிற இந்த அறுபத்தி நாலாவது தசகத்தை பார்ப்போம். சைல உத்தாரணாதிரூபம் பிரபாவம் உச்சைஹ தவ கோபலோகாः விஸ்வேஸ்வரம் துவாம் அபிமத்ய விஸ்வேனந்தம் பவத் ஜாதகம் அன்வபிருச்சன். இதான் ஸ்லோகம். உனது மலையெடுத்து மழை காத்தல் முதலிய உயர்ந்த பராக்கிரமத்தால் பிரபாவித்து போன ஆயர்கள் உன்னை விஸ்வேஸ்வரன் என்று உணர்ந்தார்கள். உலகில் உள்ளோர் நந்தகோபனிடம் உனது ஜாதகத்தை பற்றி வினாவினார்கள். உன்னை பற்றி கர்கமுனிவர் முன்பே கூறியதையெல்லாம் அவர்களுக்கு நந்தகோபன் விவரமாக எடுத்துரைத்தான். அர்த்தமானது, இந்த மாதிரி கோவர்தனத்தை உயர்த்தி ஆனிரைகளை காத்ததுக்கப்புறம் ஆயர்கள் பிரபா பிரபாவித்து போனார்கள். கண்ணுடைய பராக்கிரமத்தை கண்டு அவன்தான் விஸ்வேஸ்வரன் என்று உணர்ந்தார்கள். உலகில் உள்ளவர்கள் நந்தகோபனிடம் ஜாதக விசேஷங்களை, இவனுடைய ஜாதக விசேஷங்களை பற்றி கேட்டார்கள். அவனும் கர்கமுனிவர் முன்னே முன்பே சொன்னார் பாருங்க, அதெல்லாம் அவர்களுக்கு எடுத்துரைத்தான். இதனால் என்னாச்சு, அவர்களுக்கு உன்மீது மதிப்பும் பாசமும் அன்பும் அதிகமாயின. ஏற்கனவே இருந்து இப்போ அதிகமாகிடுது. அதுக்கடுத்தது பாருங்க, அவமான உதிதத்து த்வபோதா சுராதிராஜா ச திவ்யகவ்யா உபேத்ய துஷ்டாவ ச நஷ்டகர்வா ஸ்பிருஷ்ட்வா ஸ்பிருஷ்ட்வா பாதப்ஜம் பாதப்ஜ பாதாப்ஜம் மணிமௌலின மணிமௌலினாதே. சாதாரண அப்படின்னு போவோம். தோல்வி அடைந்த இந்திரன் தன் கர்வத்தை விட்டு, அதான் நஷ்டகர்மகான்னா தன்னுடைய கர்வத்தை விட்டு உன்னை புகழ்ந்து துதித்தான். துவ போதகா உன்னை புரிந்து கொண்டு உயர்த்தினான்.
காமதேனுவை பரிசாக அளித்தான். திவ்யகவ்யா உபேத்திய, அதான் அர்த்தம். கவ்யான்னா பசு. காமதேனுவை உனக்கு பரிசாக அளித்தான். உன் திருவடித்தாமரைகளை கிரீடம் அணிந்த தனது தலையினால் வணங்கினான். தே பாதாப்ஜம் மணிமௌலினா ஸ்பிருஷ்டுவா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், வணங்கினான். காமதேனு பாலை சொரிந்து உனக்கு கோவிந்தன் என்ற பெயரிட்டு அபிஷேகம் செய்தது. காமதேனுவே பாலை தானாகவே சுரந்து கண்ணனை உன்னை அபிஷேகம் செய்து உனக்கு கோவிந்தன் என்றும் பெயரிட்டது. இந்திரனும் ஐராவதம் கொண்டு வந்த கங்கை தீர்த்தத்தால் உனக்கு அபிஷேகம் செய்தான். உனக்கு இவ்வாறு கோவிந்த பட்டாபிஷேகம் நடைபெற்றதால் ஆயர்பாடி வைகுந்தமும் சொர்க்கமும் காணாத மிகுந்த ஐஸ்வர்யம் உடையதாயிற்று. அதாவது ஆயர்பாடியில் இருக்கிற ஐஸ்வர்யத்தை வைகுண்டத்தில் பார்க்க முடியாது, சொர்க்கத்தில் பார்க்க முடியாதுன்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். காரணம், உனக்கு கோவிந்த பட்டாபிஷேகம் ஆனது என்பதனால். உன் தந்தை நந்தகோபன் ஒரு கால் ஏகாதசி விரதம் இருந்தான். ஏகாதசி விரதம் இருக்கார். அன்றைய இரவே துவாதசியின் விடியற்காலை என்று தவறாக நினைத்து யமுனையில் தீர்த்தமாடச் சென்றான். அர்த்தமாக இருக்கு? நந்தகோபன் ஏகாதசி விரதம் இருக்கார். அன்னைக்கு ராத்திரியே துவாதசி விடியற்காத்தாலை என்று தவறாக நினைத்து கங்கையில் தீர்த்தமாடப் போனான் நந்தகோபன். வருணனின் அடியாளான ஒரு அசுரன் நந்தகோபனை இழுத்து சென்று விட்டான். தண்ணீர்லேருந்தே அப்படியே வருணோ வருணலோகத்துக்கு இழுத்து சென்று விட்டான் புரிஞ்சுக்கலாம். நந்தகோபனை மீட்க வருணலோகம் சென்றாய். உன்னை கண்ட வருணன் உன்னை தொழுது பூஜைகள் செய்தான். நந்தகோபனுடன் வீடு திரும்பினாய். இந்த நிகழ்வை நந்தகோபன் தன் சுற்றத்தார்களிடம் சொல்லி மகிழ்ந்தான். அர்த்தமானது, நந்தகோபன் ஏகாதசி ஏகாதசி விரதம் இருந்தார். அன்னி ராத்திரியே விடிஞ்சிடுத்துன்னு யமுனையில் தீர்த்தாவாடப் போனார். அப்போ வருணனின் அடியாள் ஒருவன், ஒரு அசுரன், இவரை வருணலோகத்துக்கு இழுத்து சென்று விட்டான்.
நீ அங்கே சென்றாய். உன்னை தண்ட கண்டவருடன் உன்னை தொழுது வணங்கி பூஜனைகள் செய்தான். அப்புறம் நந்தகோபரோட வீட்டுக்கு நீ திரும்பி வந்தாய் அப்படி தான் சொல்கிறார், வேறு ஒன்றும் இல்லை. நந்தகோபனுடன் திரும்பினாய். இந்த நிகழ்வை நந்தகோபன் தன் சுற்றத்தார்களிடம் சொல்லி மகிழ்ந்தான். இப்போ என்னாச்சு பாருங்க, நீதான் ஹரி என்று உணர்ந்த ஆயர்கள். இந்த விஷயம்லாம் நடந்த அப்புறம் நீதான் விஷ்ணு, நீதான் ஹரி என்று உணர்ந்த ஆயர்கள் உன் இருப்பிடமான வைகுண்டத்தை தங்களுக்கு காண்பித்து தர வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். கண்ணா, நீ ஹரின்னு எங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு உன்னுடைய இருப்பிடமான வைகுண்டத்தை எங்களுக்கு காண்பித்து தர வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். நீயும் அவர்களுக்கு வைகுந்தத்தை காண்பிக்க அவர்கள் மோட்ச நிலை அடைந்தார்கள். வைகுந்தத்தை பார்த்தோன்னே அவளுக்கு எல்லா ஆத்ம ஞானம் வந்து அவள் மோட்ச நிலைக்கு போய்விட்டார்கள். அவர்களை உலகு உணர்விற்கு நீ மீண்டும் கொண்டு வந்தாய். அவளை தட்டி எழுப்பினா, நீங்கள் இப்போ ஆயர்பாடியில் இருக்கவங்க, நீங்கள்லாம் ஆயர்கள், நீங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு அவர்களை மீண்டும் உலக உணர்வுக்கு கொண்டு வந்தாய். ஆழ்த்தார். எவராலும் எளிதில் அடைய முடியாத வைகுண்டத்தை இடையர்குலத்தில் அவதரித்த நீ ஆயர்களுக்கு பிரத்யக்ஷமா பிரத்யக்ஷமாக காட்டி அருளினாய். அதான் வேத எந்த அவதாரத்திலும் செய்யாத விஷயம் இது. பிறந்ததோ இடையர் குலம், அங்கிருந்து கொண்டே பெரிய விஷயங்களெல்லாம் ஒன்றும் தெரியாத அந்த ஆயர் மக் ஆயர்களுக்கு வைகுண்டத்தை காட்டி அருளினாய் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முடிக்க போகிற இந்த சதகத்தை சொல்கிறார். காட்டி அருளினாய். குருவாயூர் அப்பனை நோய்களிலிருந்து அடியேனை காத்தருள வேண்டும் அப்படின்னு முடிக்கிறார். இந்த கடைசி எக்ஸ்பிரஷன் நல்லா இருக்கு பாருங்க. துவம் ஹி சாக்ஷாத் பரமாத்மா பவனபுரவாசின் பாஹி மாம் ஆமயேப்யா அப்படின்னு முடிக்கிறார். துவம் ஹி பரமாத்மா, நீதான் பரமாத்மா, சாதாரண அர்த்தம் தான். பவனபுரவாசின், சாதாரண பவனபுரம்னா குருவாயூர், குருவாயூரப்பனே, குருவாயூரில் நித்தியவாசம் செய்கின்றவனே, மாம் என்னை, ஆமயேபியா, ஆமயேபியானா நோய்களிலிருந்து, பாகி காப்பாற்று அப்படின்னு சொல்கிறார். அந்த போர்ஷன் நூற்றம் படிச்சுக்கொள்ளலாம். துவம் ஹி பரமாத்மா பவனபுரவாசின் பாஹி மாம் ஆமயேப்யஹ. இவ்வாறாக கோவிந்த அபிஷேகா என்கிற இந்த அறுபத்தி நாலாவது தசகத்தை பூர்த்தி செய்கிறார் நாராயண பட்டத்ரி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.